சூர்யா, எனக்கு நினைவு திரும்பினதுலேருந்து இது உன்னோட முதல் நினைவு நாள். 28 வருஷம் மனநிலை சரியில்லாமல் வாழ்ந்துட்டேன். இன்னைக்கு கும்பகோணத்துக்கு வந்து நம்ம வாழ்ந்த வீடு, பசுமடம், தோட்டம், நாம் சுற்றின எல்லா இடமும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். முடியல. உன்னோட சமாதிக்கு வந்து என் கண்ணீரால உன் காலில் அபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். என்னால் வர முடியல சூர்யா. உன்னை பார்க்க வர முடியாம இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது உனக்கே தெரியும். அந்த சுந்தரத்தோட குடும்பத்தை பிரித்து சிதறடிக்கணும். அதுக்காக தான் நான் தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். நான் கும்பகோணம் வரணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது சூர்யா. நான் இப்போ சுந்தரத்தோட தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கேன். அவன் குடும்பமே பிரிஞ்சு நடு வீதியில் நாதி ஏற்று நிற்கணும். அதை பார்த்த பிறகுதான் வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் வரும். கூடிய சீக்கிரமே செஞ்சு காட்டுறேன் சூர்யா, செஞ்சு காட்டுறேன். இத்தனை சோகத்துக்கு நடுவில் இன்னைக்கு நம்ம மக அரவிந்தோட பிறந்த நாள். அவனுக்கு நான் பூங்கொத்து அமுச்சு வச்சேன். எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா சூர்யா? நான் அவன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்கு. பிள்ளை பாசம் கடமையை கெடுத்துருமோன்னு பயமா இருக்கு சூர்யா. அதனால தான் நான் அவனை பார்க்க போல. ஆனால் ஒன்று நான் பறி கொடுத்த மாதிரி அவனை நான் பறி கொடுக்க மாட்டேன். அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. இது சத்தியம் சூர்யா, சத்தியம்.
கோதை, என்னடி இது? குழந்தை பசியால அழுதுன்னு இருக்கான், நீ கண்டுக்காம பேசாம உக்காந்துருக்க. சொல்ல சொல்ல சொல்ல, ஆமா ஆமா, அழப்படாதுடா.
என்னம்மா பண்ண சொல்ற? என் வேதனை இப்படி அழுது கரைச்சாதானே உண்டு.
இத பாரு, கண்ணன் என்ன சொன்னா? இப்பவும் ஒன்னும் கெட்டு போயிடல. ஹைகோர்ட்டுக்கு போனா மாப்பிள்ளைய வெளியில கொண்டு வந்துடலான்னு சொன்னா இல்லையா?
அவர் என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றாருமா. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை.
கோதை, இந்த மாதிரி நேரத்துல நீ மனசு விட்டு போக கூடாது. இப்பதான் நீ தைரியமா இருக்கணும்.
அம்மா, அவர் புரோக்கர் தொழில் பண்றதையே நான் அவமானமா நினைச்சேன். இப்ப அதை எங்க கொண்டு போய் விட்டுருச்சு பாத்தியா? நான் பேசின பேச்சுக்கெல்லாம் இது நல்லா வேணுமா?
இத பாரு, உன்னை நீயே நொந்துக்கிற அளவுக்கு அப்படி ஒண்ணும் பெருசா நடந்துடல. கண்ண அவன் சொன்ன மாதிரியே உன் ஆத்துக்காரரை வெளியில கொண்டு வந்துருவான் பாரு. அதுக்கப்புறம் இப்ப நீ அழுததெல்லாம் நினைச்சு நீயே சிரிப்ப. குழந்தை பசியோட இருக்கான், அவனை தண்டிக்காதடியம்மா.
இப்பெல்லாம் இவன் கூட எனக்கு இம்சையாதாம தெரியறான்.
ஏய், குழந்தை அப்படியெல்லாம் பேசப்படாது. இவன் பிறந்த நேரம்தான் நமக்கு வந்த பிரச்சனை இந்த அளவுலயாவது இருக்குதேன்னு நினைச்சுக்கணும். நீ குழந்தைய பாத்துக்க, நான் பால் காய்ச்சி கொண்டு வரேன்.
எவ்வளோ குடிக்குது? இவ்வளோ பெரிய பாட்டில் ஆகுது இது.
என்ன என்ன இவ்வளோ குடிச்சிட்டீங்க?
இல்லை குடிச்சிட்டேன்.
அதான் பாருங்க, மப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அர்த்தராத்திரியில் கொடை பிடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அர்த்தராத்திரியில் கூலிங் கிளாஸ் போட்டது நீங்கள் ஒருத்தர் தான்.
நான் அர்த்தராத்திரியில் எதுக்கு கூலிங் கிளாஸ் போட்டிருக்கேன்னு தெரியுமா உனக்கு?
எதுக்கு?
இப்போ நான் கூலிங் கிளாஸ் அவுத்தேன்னா எனக்கு கண்ணே தெரியாது. இது சாரி, நான் அவுத்தேன்னா உனக்கு என் கண்ணே தெரியாது.
ஏன்
இப்போது நீ உன் பர்த்டேக்கு வந்து ட்ரீட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, ட்ரீட் கொடுக்குறதுனா ஒரு பாட்டில் தானே சரக்கு வாங்கி கொடுக்கணும். நீ வந்து ஒரு பீப்பாவில் சரக்கு வாங்கி கொடுத்துக்கிற. அலைஞ்சு அலைஞ்சு முட்டை குடிச்சிட்டேனா நான். நல்ல போதையாகி இப்போ கண்ணில் வந்து கருமொழியே தெரிய மாட்டேங்குது. இப்போ ரெண்டு கண்ணும் அப்படியே ஃபுல்லாக ரெட்டாகுது.
அப்படியா?
ஆமாம், நம்பிக்கை இல்லையா உனக்கு?
காட்டுங்க பார்க்குறேன்.
பாரே,
போடுங்க போடுங்க போடுங்க.
சொன்னல நானே.
என்னது கோவப்பழம் மாதிரி செவந்திருக்கு?
கோபப்பழம் மாதிரியா? கோபப்பழம் சிவப்பாக இருக்குமா? அந்த பழம்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, ஒரு நாள் சாப்பிடணும். இதே ஒரு முக்கியமான விஷயம். இப்போது இன்றைக்கி உனக்கு ஒரு பர்த்டே தானே இன்றைக்கி உனக்கு. அதனால் இந்த 100 இயர்ஸ் பிளண்டட் விஸ்கி இருக்குதுல்ல, இந்த 100 வருஷம் இருக்கிற சரக்கு, அது மாதிரி நீ வந்து 100 வயசு வந்து ருக்குவை கண்ணெல்லாம் கட்டின்னு உன்ன மாதிரியே ஒரு நல்ல பையனை பெற்று தீர்காயுசா நல்லபடியாக நீ இருக்கணும். அதுக்கு என்னுடைய பரிபூர்ண வாழ்த்துக்கள். கை கொடை.
என்னப்பா கை எங்கே இருக்குது? கையே இல்லையே. ஆ என்ன ஒரு மாதிரி நக்கலாக பார்க்குறேன். போதனால ஒன்றும் உன் கைங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியாமல, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறனால அதனால டக்குன்னு உன் கை எந்த பிளேஸ்மெண்ட்டில் இருக்குதுன்னு தெரியல.
சரி சரி, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். இந்த 100 வருஷ பிளண்ட் விஸ்கின்னு சொன்னீங்களே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கவிதையாட்டம் இருக்குது.
புரியுற மாதிரி இன்னொன்று சொல்லட்டுமா? பர்த்டே தானே உனக்கு, கொஞ்சோண்டு சரக்கு வச்சுக்கிறேன், அதை அடிச்சுட்டு என்னால் முடியல.
என்ன விளையாடுறீங்களா? நான் ருக்குவோட பழக ஆரம்பிச்சதுலேருந்து இந்த தண்ணியெல்லாம் விட்டுட்டேன்னு தெரியாதா உங்களுக்கு?
சரி என்னப்பா ஒரு நாள் குடிச்சா நான் குடியா மொழி போடும் குச்சிடி.
குடி முழுகாது, நான் முழுகிடுவேன். அது அது என்னது?
அது ருக்கு கொடுத்த பொக்கே.
அது உங்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ருக்குவோட மனசு, அவளோட ஆத்மா, ஜீவன். அது எதிர்க்க என்னால் இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது, மாட்டேன். அவளுக்கு உண்மையாக இருக்கணும்.
Sir
இரு இரு, நான் போய் பார்க்குறேன். நான்
இருங்க, வேணாம் வேணாம் வேணாம். நீங்கள் எங்கே போகிறது?
என்ன
நீங்கள் வழுக்கி விழுந்துருவீங்க, நான் போகிறேன்.
என்னது வைகி வந்துருவானா? அதெல்லாம் லேடிஸ் தான் எப்பவும் வைகி வந்துருவாங்க. ஆம்பளைங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு தடுக்கி வந்துருவாங்க.
யாருப்பா?
sir, good evening sir. Aravind Krishna சார்.
நான் தான்.
காலையில் ஒரு புக்கே அங்கே வச்சுட்டு போனேன் சார்.
ஆ, இருந்தது எடுத்துக்கிட்டேன்.
டெலிவரி ஸ்லிப்பில் சைன் போட்டுங்களேன்.
ஓ, ரொம்ப ப்ராம்ப்டாக இருக்கீங்க. வேலைக்கு புதுசா? சரி, இப்போது நான் ஒரு ஆர்டர் கொடுத்தேன்னு வச்சுங்க, பெங்களூரில் டெலிவரி கொடுப்பீங்களா?
இல்லை சார், நாங்கள் லோக்கல் மட்டும் தான் டெலிவரி பண்ணுவோம்.
லோக்கல்னா பெங்களூரில் ஆர்டர் கொடுத்தது மட்டும் இங்கே டெலிவரி பண்ணியிருக்கீங்க.
இல்லை சார், இது பெங்களூர் ஆர்டர் இல்லை, லோக்கல் ஆர்டர் தான். நேற்று நைட் வந்து கொடுத்தாங்க.
லோக்கல்னா யாரு?
யாரோ ஒரு பெரியவர் சார். அதில் அட்ரஸ் இருக்கும் பாருங்களேன் சார். ரிசிப்ட்டு ஓகே, இந்தாங்க. Thank you sir.
ஐயோ என்ன பண்ணி இப்போதான் மனசு காதல் ஆத்மா தென்றல் ஜீவன்னு சொன்னேன், அதுக்குள்ளே அப்படியே கடாச்சிட்டு ஒரு செகண்டில்
அது ருக்மணி அனுப்பல, வேற யாரோ அனுப்பிச்சிருக்காங்க.
வேற யாரோ அனுப்பிச்சிருக்காங்களா? வேற யாரும் அனுப்பிச்சிருப்பாங்க? லட்சுமி பாட்டு அனுப்பிச்சிதான் உனக்கு
பாட்டி இல்லை, யாரோ தாத்தா, யாரோ பெரியவர் அனுப்பிச்சிருக்காருன்னு அந்த கூரியர் பாய் சொல்லிட்டு போகிறான்.
சொல்லிட்டு போகிறானா? போட்டோம். இரு, ஃபோனில் வந்து ருக்கு வந்து நான் உனக்கு பொக்கே அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்க, பொக்கே வந்துடுது பாரு.
அது அதான் அதான் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கு.
குழப்பமே இல்லை. இது இது நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது ரொம்ப ஈஸி. அது ருக்கு. ஆ ருக்கே கேஷு க காக்கு கு கு இல்லை, அது இல்லை, அது பொக்கே. ருக்கே பொக்கே
சரி சரி சரி, நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்கன்னு புரியுது. நீங்கள் ட்ரை பண்ணுங்க, காலையில் சொல்லிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ரொபக்கே
ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணா ப்ளீஸ்.
ரொக்கே கே கே கே. அப்போ அவ அனுப்பல, பேர் வர மாட்டேங்குது வரல. அப்படின்னா யார் அனுப்பிச்சாங்கன்னா, வயசானவங்க அனுப்பிச்சாங்கன்னா வயசானவங்களை என்ன சொல்லி கூப்பிடணும் நம்ம? பொக்கே. அப்படின்னா ஒரு பொக்கே ஒரு பொக்கே அனுப்பிச்சிக்குதா? தம்பி சொன்னதுலேருந்து எனக்கு அப்படியே கவிதை அப்படியே ஒரு ஃப்ளோவாக வருது. அதனால நம்ம வந்து கெக்க பொக்கே ஆகாமல் அப்படியே ஒரு கிளாஸ் அடிப்போம். இதெல்லாம் கிளாஸில் அடித்தா சரி வராது, அப்படியே தூக்கிட வேண்டியது தான்.
ஆர்த்தி, இந்த ஃபைலில் தான் டைல்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. அப்புறம் நமக்கு வர பிஸ்னஸ் ஆர்டர்ஸ், டெலிவரி வவுச்சர்ஸ் எல்லாத்தையும் கம்ப்யூட்டர் ஃபீட் பண்ணிவிடுங்க. Okay?
Okay sir.
Every month statement prepare பண்ணணும். அப்புறம் பேங்க் டீலிங்ஸ் எல்லாமே உங்களோட ஜாப் தான். ஓகே?
ம், ஓகே.
சரி வாங்க போகலாம்.
உட்கார்றா. என்னடா ஆர்த்திக்கிட்ட நம்ம கம்பெனியோட ப்ரொசீஜர்லாம் சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன்பா.
இதை பாருமா, இனிமே இந்த கம்பெனியோட பொறுப்பு பூரா உன்னோட தான், புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
சம்பளம் கூட குறைச்சலா இருக்கேன்னு கவலைப்படாத, போ போ போட்டு தரேன்.
ம்.
அப்புறம் என்னவோ சொல்லணும்னு நினச்சினேன். நாளன்னைக்கு நான் பெங்களூர் போகிறேன். ஈவினிங் ஃப்ளைட்டில் ஒரு டிக்கெட் புக் பண்ணிட்டு.
சரிங்கப்பா.
அப்புறம் நாளைக்கு கும்போணம் போகிறேன், கார் ரெடி பண்ணிட்டு.
என்னப்பா நீங்கள் நாளைக்கு பெங்களூர் வேறு போகணுன்னு சொல்கிறீங்க. நானும் பிஸ்னஸ் விஷயமா வெளில போயிடுவேன். இப்போ அவசியம் கும்பகோணம் போய் தான் ஆகணுமா?
டேய், சொந்த மண்ணை மிதிச்சு ரொம்ப வருஷமாச்சுடா. பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஃபாரின்லேயே இருந்துட்டேன். சொந்த மண்ணை மிதிச்சாதான் மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும்.
சரிப்பா, உங்கள் விருப்பம். நான் போய் காருக்கு பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே, போயிட்டு வா. ஆர்த்தி, நான் எப்போ வெளியூர் போனாலும் சூர்யா ஸ்வீட்ஸில் தான் ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணுவேன். நீ அவங்கக்கிட்டே ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிவிடு.
சூர்யா ஸ்வீட்ஸா?
ஓ, I am sorry, உனக்கு நம்பர் தெரியாதுல்ல. 1 மினிட், இந்த டைரியில் இருக்கு, ஃபோன் பண்ணி சொல்லிடு. 20 kg milk sweet half கேஜாக back பண்ண சொல்லிடு.
ம், ஓகே சார்.
இந்த ஃபோன்லேயே பண்ணலாமா?
Hello Surya sweets. Hello,
Hello, நாங்கள் அரவிந்த் செராமிக்ஸ்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க.
ம் சார், ஸ்வீட்ஸ் ஆர்டர் கொடுக்கணும். ஆர்டர் எடுத்துக்கிறீங்களா?
சொல்லுங்க, என்ன வேணும்?
20 kgs milk sweet half half கேஜாக back பண்ணணும்.
20 கிலோ மில்க் ஸ்வீட்ஸு அரை அரை கிலோ பேக்கில் வேணும். அப்புறம்?
அவ்வளோதான் சார்.
சரி, எப்போ டெலிவரி வேணும்?
நாளை காலையில் 10 o'clock கிடைச்சா பெட்டராக இருக்கும் சார்.
சரி, அனுப்பிச்சிட்றேன். உங்கள் ஆஃபீஸ் அட்ரஸ் சொல்லுங்கள்.
Aravind ceramics, number 50, Arcot road,
Arcot road,
Virugambakkam, Chennai.
door number 50. சரிங்க, அனுப்பிச்சிட்றேன்.
Thank you sir.
ஷாம், ஃபோனில் ஒரு ஆர்டர் வந்தது.
அண்ணா. ஆமாண்ணா, வழக்கமாக ஃபோனில் தானே ஆர்டர் வரும்.
அது இல்லைடா, ஆர்டர் கொடுத்தவ வாய்ஸு நம்ம ஆர்த்தி வாய்ஸ் மாதிரி இருந்தது.
ஆர்த்தியா?
ஆமாண்டா, ஏதாவது வேலை கீழே ஜாயின் பண்ணிட்டானா என்ன?
இல்லையண்ணா. ஏன்?
இல்லை, ஏதோ கிரானைட் கம்பெனிலேருந்து ஃபோன் வந்தது, அதான்.
நீ வேறண்ணா, ஆர்த்தியாவது வேலைக்கு போகிறதாவது அதெல்லாம் போயிருக்க மாட்டா, வேற யாராவது பேசியிருப்பாங்க. அவ குரல் மாதிரி உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி, நீ அந்த ஆர்டர் ரெடி பண்ணிவிடு, நான் கொஞ்சம் கோதை அழைச்சிட்டு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா.
ராஜா, உன்னை பார்க்கறதுக்கு உன் மச்சானும் உன் சம்சாரமும் வந்திருக்காங்க. வா வா. என்ன யோசிக்கிற?
சார் போயிட்டு வாங்க சார்.
ஏன்னா ஐயோ, இந்த கோலத்திலே நான் உங்களை பார்க்கணும். 2 வருஷமாமே. கடவுளே, வேற வழியே இல்லையாண்ணா?
என்ன மன்னிச்சிடுங்கண்ணா. என் தப்பு என்னன்னு நான் உணர்ந்துட்டேன். இப்ப நீங்க அனுபவிக்கிற இந்த தண்டனைக்கு நானும் ஒரு வகையில காரணம். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்கண்ணா.
கோதை, இப்பவும் ஒன்று கெட்டு போயிடலாமா? ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணி மாப்பிள்ளைய வெளில கொண்டு வந்துடலாம். இதை பாரு, இப்போ நீ அழுதா அவர் மனசு ரொம்ப வேதனைப்படுமா? மாப்பிள்ள, நான் நினைச்சது நடக்கல. அந்த பார்த்த சாரதி கோர்ட்டில் உண்மையை சொல்லிடுவான்னு நினைச்சேன். ஆனால் அந்த ராஸ்கல் பொய் வாக்குமூலம் கொடுத்துட்டான்.
என்ன உங்களுக்கு இன்னும் எங்க மேல இருக்கிற கோவம் போல இல்ல. உங்களை நினைச்சு ஒவ்வொரு நிமிஷமும் நான் மனசுக்குள்ளேயே அழுதுன்னு இருக்கேன்.
மாப்பிள்ள, உங்கள் கோவமும் நியாயமானது தான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்க.
நம்ம குழந்தைனா உங்களுக்கு எங்க மேலதான் கோவம். இந்த பிஞ்சு என்னதான் பாவம் பண்ணுச்சு, முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறேளே. அப்பாடா செல்லம். ஏன்னா.